இந்த இந்த பிரச்சனைக்கு இந்த கோவிலுக்கு வாங்க வாங்க வாங்க, இந்த கோயிலுக்கு வாங்க, இந்த ஹோமம் பண்ணுங்க, நாங்க இந்த பிரச்சனை தீர்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் புக்காவே போட்டு வச்சிருப்பாங்க.
சரி.
ஓகேங்களா? நீங்க ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்துக்குன்னு தனி செக்ஷன் இருக்கும், நிறைய புக்ஸ்ல இருக்கும்.
ஆமா.
ஓகேங்களா? இப்ப இங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜோதிடர்களுக்கு இந்த கோவில்லாம் எப்படி தெரியும், குரு பயிற்சிக்கு இந்த கோவில் போக சொல்லி எப்படி தெரியும், அதெல்லாமே அவங்க புக்ல படிச்சது.
ம் ம்
ஓகேங்களா? புக்ல படிச்சு ஒப்பிக்கிறதெல்லாம் உத்தரவாத பரிகாரம் கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா?
ம் ம்
நம்பிக்கை சார்ந்து அது வேலை செய்யலாம், செய்யாம போகலாம், அதுக்கு எந்த உத்தரவாதமும் கிடையாது.
ஓகே. சரி.
உண்மையான பரிகாரம் என்னன்னு தெரியுங்களா? இப்ப முதல்ல சொன்ன பாருங்க, அதுதான் உண்மையான பரிகாரம்.
ஓகே.
ஓகேங்களா? அதாவது உங்களுடைய புலன் உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு உங்களுக்கு சில விஷயம் புரிய வருது.
சரி. ஓகே.
ஓகேங்களா? ஆனா என்ன ஏதுன்னு உங்களுக்கு லாஜிக்கே தெரியல.
ம் ம் ஓகே.
ஓகேங்களா? அப்படி ஒருத்தர் சொல்றாங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் வாக்கு.
ம். வாக்கு. ம்.
அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அருள் வாக்குன்னு சொல்லுவாங்க.
சரி.
ஓகேங்களா? இல்ல குறி சொல்றதுன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
நீங்க குறின்னு வச்சுக்கிட்டீங்கனாலும் அருள் வாக்கு, அருள் வாக்கு அது வந்து இதுல இங்க என்ன சிக்கல்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த இன்ட்யூஷன் பவர் இருக்கு இல்லையா, அதை தான் வாக்கு பலிதம்னு ஜோதிடத்துல சொல்லிடுவாங்க.
இல்ல இந்த மாதிரி இயல்பா கூட நடக்கலாம். ஆமா. ஓகே.
ஓகேங்களா? சில ஜோதிடர்களுக்கே அந்த இன்ட்யூஷன் உண்டு, அதனாலதான் அவங்க பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.